பிரமாணத்தினால் வருகிறபடியால்,
நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால்
எந்த மனுஷ
எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே, அப்படின்னா என்ன அர்த்தம்னா நியாயப்பிரமாணத்தை செய்யறதுனால
தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை,
தேவனுக்கு முன்பாக நீதிமான் ஆக்கப்படுவதில்லை. ஐயா, அவன் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறவன் தானே. எந்த மனிதனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே, கடைபிடிக்கிறதுனாலே, செய்கிறதுனாலே தேவனுக்கு முன்பாக நீதிமான் ஆக்கப்படுவதில்லை.
ஆக்கப்படுவதில்லை.
ஏன்னா ஒருத்தனையும் அதை செய்ய முடியாது. அதான் அங்க இருக்கு. 10ல 1 ஃபெயில்னாலும் ஃபெயில். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியம். வாசிடுவோம். அது யாக்கோபு, நீங்க அப்படியே நீங்க அதுல இருங்க பிரதர். யார வக்கீல யாராவது வாசிடுவாங்க யாக்கோபு, ஏன்னா அதை அடுத்து தொடர்ந்து வாசிக்கணும் நம்ம. யாக்கோபு 2:10-11 வாசிங்க. எப்படி எனில் ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொண்டாலும் ஒன்றிலே தவறினால், ஒண்ணுல போச்சுன்னா போச்சு. இந்த MBBS exam இருக்கு பாத்துங்களேன். இந்த ரெண்டாவது வருஷத்துல அவன் 4 பேப்பர் இருக்குன்னா 4 பேப்பர்ல 1 ஃபெயில்னாலும் திருப்பி ரெண்டாவது வருஷத்தை எழுதணும். 3 பேப்பர் விட்டுருவாங்க. அந்த ஒரு பேப்பருக்காக திரும்ப செகண்ட் இயர் எழுதணும்னுவாங்க. அதே மாதிரி தான் இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோமருக்கு எழுதினர் பார்த்தா மார்ட்டின் லாய்ட் ஜோன்ஸ்ன்றவர் ரொம்ப அழகா சொல்லிட்டு வருவார். அவர் சொல்லும்போது தான் சொல்லுவார், ஒரு பெரிய குழி இருக்கு, ஒரு கிணறு இருக்கு, அது 10 அடி அகலம் இருக்கு. அதுல ஒருத்தன் வேகமா வந்து தவுறான் பாருங்க. ஒருத்தன் 5 அடி தான் தவுறான், அவன் என்னதான் பண்ணுவான்? உள்ளதான் விழுவான். இன்னொருத்தன் அவனை காட்டில சமர்த்தமான ஆளு, 8 அடி தப்பிட்டான், அவனும் என்னதான் பண்ணுவான்? இன்னொருத்தன் 9.5 அடி தவுனான், அவனும் என்னதான் பண்ணுவான்? அவன் இன்னும் சராய் போட போய் உழுக்குடுவான். இவனாவது பரவாயில்ல. அப்ப என்ன அப்படின்னா, 10க்கு 10 போனாதான் தப்பிச்சோம். ஆனா 10க்கு 10 மனுஷனால முடியாது. இதுலதான் பெரிய பிரச்சனையே, சரிங்களா? அதனால அது நியாயப்பிரமாணத்தினால ஒரு
கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே,
அது இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே.
நீதியே.
ஏன்னா ரெண்டு விதமான நீதி இருக்கு, அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஒன்று சுயநீதி, இன்னொன்று தேவ நீதி. இந்த சுயநீதி தான் இந்த இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை எப்படியாவது அது கூட வாசிரோமே. ரோமர் 10ல 1வது இஸ்ரவேல்னா அவங்க எல்லாம் நியாயப்பிரமாணத்துக்காரங்க.
விருப்பமும்
ரட்சிக்கப்படணும்ன்றது என் இருதயத்தின் விருப்பமா இருக்கிறது.
என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது.
நான் தேவனை நோக்கி அதை தான் விண்ணப்பம் செய்றேன்.
தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று.
ஓ, சாதாரண ஆள் இல்லை. அதுக்காக இஸ்ரவேல்னோன்னு இந்த நம்ம தான் நினைச்சுக்கிறோம். இந்த பரிசேயர் சதுசேயர்லாம் வில்லை மாதிரி பார்ப்போம், வேத பாரகரெல்லாம் வில்லை மாதிரி பார்ப்போம். ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கெல்லாம் ரொம்ப பக்தியான ஆட்கள். ஆனா என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டின ஜனங்கள் தான் அவங்கெல்லாம். உயிரை கூட கொடுக்கணும்னா யெகோவா தேவனுக்காக உயிரை கூட கொடுப்பான். கேட்ட
வைராக்கியம் அல்ல, எப்படி என்றால் வைராக்கியம் அல்ல.
அறிவுக்கேற்ற
எப்படி என்றால் அவர்கள் தேவநீதியை அறியாமல்
அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேவ நீதியை அறியாம
தங்கள் சுயநீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால்
தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியினால்
தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள்.
தேவ நீதிக்கு என்ன பண்ணிட்டாங்க?
கீழ்ப்படியவில்லை.
கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். வேற ஒண்ணும் இல்ல, ஆண்டவராய் இயேசு அவருக்கு சொந்தமானவரிடத்துலதான் வர்றாரு. ஆனா அவங்க அதை ஏற்றுக்கொள்ளல. நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் அவரை கொன்னே போட்டுறாங்க பாருங்க. ஆனா அவர் அங்க ஒரு பெரிய காரியத்தை செஞ்சு தேவ நீதிய அவரை ஏற்றுக்கொள்ளுகிற எல்லாருக்கும் கொடுத்துட்டு போயிட்டார். விசுவாசிக்கிற எல்லாருக்குமே கொடுத்துட்டு போயிட்டார். இதுதான் காரியம். இப்ப வாசிங்க பிரதர், 3க்கு வந்துருங்க. அவங்க சுயநீதியை நிலைநிறுத்த தேடுறாங்க. சுயநீதின்னு இருக்கு. ஆனா வேதம் சொல்லுது சுயநீதி எப்படிப்பட்டதா? அழுக்கான கந்தை. ஏன் அது ஏசாயால தான் இருக்கு, 64ன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ரைட், அது வாசிக்க வேணாம், அடுத்தது போயிடுவோம் நம்ம. இப்ப நீ இது பார்ப்போம், இதை பார்த்துருவோம்.
இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல்
இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல்,
தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது.
எல்லாரும் சொல்லுங்க, நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறதே. இதை சரியா புரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நீதியையும் கிருபையையும் சரியா ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான்னா அவன் பரிசுத்தத்திலையும் சரியா இருப்பான். இதை லைசன்ஸா எடுத்துட்டு ஒருத்தன் இருக்கிறான்னா நான் சொல்லுவேன் எப்பவுமே, அவன் கிருபையையும் சரியா புரியல, நீதியும் அவனுக்கு சரியா தெரியல, இயேசுவையும் தெரியல. இது சரியா அந்த கிருபையின் காரியங்களையும் நீதியையும் ஒரு மனிதன் புரித்து கொள்ளும் பொழுது அவனுக்கு தெரியும் எவ்வளவு பொறுப்பு தனக்கு இருக்கிறதுன்னு தெரியும். ஆனாதான் பவுல் இந்த அன்பெல்லாம் பார்க்க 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 பவுல் சொல்றாரு, இந்த அன்பு தான் என்னைய நெருக்கி ஏவுது. யாரும் சொல்லல போய் ஊழியம் செய்யு, போய் அதை செய்யு, யாருமே சொல்லல. ஆனா அந்த அன்பை பார்க்க பார்க்க, கிருபையை பார்க்க பார்க்க அவர் சொல்றாரு, அந்த அன்பு என்ன நெருக்கி ஏவுது. அந்த உண்மையிலே சரியா நீங்களும் நான் இந்த சத்தியத்தை அறிஞ்சு கொண்டோம்னா இன்னும் இன்னும் அவரை நேசிக்க ஆரம்பிப்போம். இன்னும் அவரு
விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே.
எல்லாரும் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும். பாவங்களை எல்லாம் தீர்த்துட்டாரா?
ஆமென்.
ஏமேன். இன்னைக்கு அவர் தான் உங்களுடைய நீதியா இருக்கிறாரு. உடன்படிக்கை இல்லாதவர்களா இருந்தோம். இப்படி இருந்த நம்மள
வித்தியாசமே இல்லை, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள்.
வித்தியாசமே இல்லை. எல்லாரும் பாவம் செய்து இத வழி நுணுக்கமாய் இந்த காரியங்கள் எல்லாம் படிச்சு கற்றுக் கொடுத்த அவர்களுடைய ஒரு காரியம் தான். அவங்க சொல்லும் ரோமர் 3:24 உள்ள மீட்பை கொண்டு முக்கியம். நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரெக்ட் தான், ஆனா சில சில சின்ன சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. இயேசுவை ஏத்துக்கொண்டுட்டு தூக்கி எடுத்துட்டாருங்க, என்னைய காப்பாத்திட்டாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேங்க. இயேசுவை ஏத்துக்கொண்டோடனே நான் ரட்சிப்பு கிடையாது, மறுபிறப்பு. திருப்பி விட்டாருன்னா திருப்பி நம்ம எங்க போவோம்? திருப்பி அதே சேத்துல முங்கி போயிருவோம். அதனால எல்லாரும் அந்த வசனத்தை திருப்பி மனப்பாடம் பண்ணுவோம். இலவசமாய் எல்லாரும் அந்த வசனத்தை திருப்பி மனப்பாடம் பண்ணுவோம். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே, அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை, கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை, கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு 3, கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு 3 நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். 4 நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். 4. அவ்வளவுதான், ஈஸி, ரொம்ப சிம்பிள். வாங்கின 2, அவ்வளவுதான், ஈஸி, ரொம்ப சிம்பிள். வாங்கின 2 லட்சம் ரூபாய்க்கு அவன் கொடுக்குற, வாங்கின 2 லட்சம் ரூபாய்க்கு அவன் கொடுக்குற அது அவனுக்கு 50 ரூபா 60 ரூபா கூட பெறாது. அவன் கொடுக்குற அது அவனுக்கு 50 ரூபா 60 ரூபா கூட பெறாது. அவன் இலவசமா கொடுக்குறான்னா it is of no value to him. அவனுக்கு ஒரு பெரிய ஒரு விலை இல்லைன்றது தான் என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது இலவசமா ஒரு விலை இல்லைன்றது தான் என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது இலவசமா கொடுப்பாங்க. வீட்டில் வேலைக்காரிக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமா உனக்காக வாங்கியிருக்க, வீட்டில் வேலைக்காரிக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமா உனக்காக வாங்கியிருக்க மாட்டான். இந்த அம்மா வாங்கியிருக்கும், இந்த அம்மாவுக்கு பிடிக்கல, தலையில கட்டிடும். ஏன்னா புருஷன்காரன் வாங்கிட்டு வந்திருப்பான். என்னைக்குமே ஒரு இலவசமா ஒருத்தன் இருக்காது. அது என்னால கொடுக்க முடியும். இப்ப நான் வந்து ஒருத்தங்க கேட்குறாங்க, நான் வந்து ஒரு 20 ரூபா எடுத்து அவங்களுக்கு, நான் வந்து ஒருத்தங்க கேட்குறாங்க, நான் வந்து ஒரு 20 ரூபா எடுத்து அவங்களுக்கு பிச்சையா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு 2000 ரூபாயா? ரோட்ல நின்று ஐயா அம்மா பசிக்குதுன்னு சொல்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, எது நமக்கு சாதாரணமா இருக்குதோ, நம்மளால எதை நம்ம மதிப்பு கம்மியா பாக்குறோமோ அந்த மதிப்பு கம்மியா மதிப்பு இல்லாததை தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏராளம் தாராளமா இருப்போம், ரொம்ப சந்தோஷமா எடுத்து எடுத்து கொடுப்போம் பாருங்க. ஆனா இங்க பரலோகம் இலவசமாய் நமக்கு ஒண்ணு கொடுக்குது. அது இலவசமா மாத்திரம்தான் கிடைக்கும். அது இலவசமா கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, வீட்டுல இதெல்லாம் பழசு பழசு, எப்பா இதெல்லாம் நமக்கு இனி உபயோகப்படாதுப்பா, யாராவது சர்ச்சில் வேணும்னு கேட்டாங்கன்னா வேணும், இது எடுத்துக்கோங்க, இது எடுத்துக்கோங்க, இது எடுத்துக்கோங்க, அதெல்லாம் வேண்டாததான் நம்ம கொடுப்போம். ஆனா இங்க பரலோகம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி மகாமே. அவர் பிள்ளையாண்டனை கொடுத்தாருன்னு கூட இல்ல, அந்த அந்த பவுல் எழுதும் பொழுது அந்த இடத்துல சொல்றாரு, தேவன் மாமிசத்திலே வெளிப்பட்டார், வார்த்தை மாமிசமானார், எல்லாம் வருது பாருங்க. அப்ப அவர் தன்னையே கொடுத்தார், அதுதான் அங்க இருக்குது.
இப்ப அவர் தன்னையே கொடுத்தனால இது இலவசம்ன்றனால இது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விலை இல்லாதது கிடையாது, விலை போகாததும் கிடையாது, இது விலையேற பெற்றது. விலையேற பெற்ற ஒன்றதான் பரலோகம் என்ன பண்ணுச்சுன்னா கொடுத்திருக்கு. அந்த கொடுத்ததை நீங்களும் நானும் இந்த முழு உலகத்தை சம்பாதிச்சாலும் சரி, 10 சேக்கு 1000 எண்ணெய் கிணற கொண்டு வந்து இவ்வளவு எண்ணெயை கொடுத்து இவ்வளவு டாலர் கொடுக்குறோம்யா, இந்த ரட்சிப்பை கொடுன்னு சொன்னாலும் இந்த நீதிமான நீதியை கொடுன்னு சொன்னாலும் கிடைக்காது. வைர இலவசமா கிடைக்கிறதுனால இது விலை போகாததும் கிடையாது, விலை இல்லாததும் கிடையாது. பரலோகம் அதற்கென்று ஒரு பெரிய விலையை செலுத்தி இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏமே. பணம் எதையும் செய்யுங்க, பணம் பாதாளம் வரைக்கும் பாயுங்க, அதெல்லாம் சும்மா உலக வழக்குங்க. ஆனா இந்த பணத்தினால இதை வாங்க முடியாது. இது விசுவாசம் என்கிற ஒன்று தான் இதை செய்ய முடியும். இலவசமாக தான் இது கொடுக்கப்பட்டிருக்கு. இது இலவசமாக தான் தரப்படும். இலவசமாய் தரேன், நீங்க வாங்குங்க அப்படின்றாரு. அவரு சொல்றாரு, $100 வாங்குறதுக்கு என்கிட்ட $100 இல்லை, என்கிட்ட இருக்கிறது $75 தான்ப்பா, இந்த ஷூவை எனக்கு $75 தருவியா அப்படின்னு கேட்டாராம். அப்ப அவன் சொன்னானா, ஐயா இந்த பாருங்க $75 இந்த ஷூ இருக்கு, $70 இது இருக்கு, $65 இருக்கு, $60 இருக்கு, நீங்க இன்னும் விலை கம்மியா வேணும்னாலும் இருக்குங்கய்யா அப்படின்னு சொன்னான். அவரு சொன்னாரா, எனக்கு இந்த ஷூலாம் பிடிக்கல, எனக்கு இந்த ஷூ தான் பிடிக்குது, இதை $75 தருவியான்னு அவனோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவன் சொல்றானா, என்னுடைய இதுக்கு நான் $100 தரலாங்க, $75 தர முடியாது, நான் வேற தரேன் அப்படின்ட்டானா. எனக்கு வேற வேண்டாம். காரன்ட்ட $25 கொடுத்து, எப்பா காரன்ட்ட $25 கொடுத்து, எப்பா சாரி $100 கையில கொடுத்து அவனை சொன்னாராம். அதன்ட்டு போய் திருப்பி அவர் ஷூவை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் ஷூவை பார்த்துக்கிட்டு இருக்க போகும்பொழுது இவன் ஓடி போய் வயோதிபரை கூப்பிட்றான், ஐயா வாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து என்ன பண்றான்னா ஃபுல்லா பேக் பண்றான். அவரு பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். என்னப்பா பேக் பண்ற அப்படின்னு கேட்டாராம். இல்லைங்கய்யா, இப்ப நீங்க 75 உங்களுக்கு ஃப்ரீ, நீங்க அப்படியே எடுத்துட்டு போ. இல்ல, அது எப்படி எனக்கு நீ ஃப்ரீயா தர முடியும், எனக்கு இதை $75 தரையா அப்படிங்கிறா. அவரும் சொன்னானா, $75 நான் தர முடியாதுங்கய்யா, ஏன்னா இங்க ஒருத்தர் $100 வாங்கிட்டாரு கையில, இப்ப இவர்கிட்ட $75 வாங்கணும்னா இவன் மாட்டிக்குவான். அவர் இன்னும் வாங்கிக்கிட்டு இருக்கிறார், ஊழியக்காரர் கவனிச்சுட்டே இருக்கிறார். இப்ப இவன் என்ன சொல்லியிருக்கிறார், இல்ல இதை நான் $75 தர முடியாது, $100 தர முடியாது, இதை இப்ப நான் இலவசமா தான் தர முடியும், இலவசமா நீங்க வாங்கிட்டு ரொம்ப விரும்பிட்டீங்க இல்லையா, உங்களுக்கு இது நான் இலவசமா கொடுக்குறேன், நீங்க பேக் பண்ணி வாங்கிட்டு போங்க. ஏன்னா அவரு நான் கொடுத்தேன்னு சொல்லக்கூடாதுன்றார். இவன் சொல்றாரா, அது எப்படி நான் என்ன பிச்சைக்காரனா ஓசிக்கு வாங்கிட்டு போறதுக்கு?
நம்ம ஊருக்காரன்னா முத வேலையா இலவசமாக வாங்கிட்டு போயிருப்பான். எங்க இலவசம் கிடைக்குதோ கியூல நின்றுருப்பான். நான் பேசுறது வெள்ளைக்காரனை பத்தி. அவன் பாருங்க கொஞ்சம் மான ரோஷம் உள்ளவன் பாருங்க, அவன் சொல்லியிருக்கிறான், நான் என்ன பிச்சைக்காரனா? இலவசமா வாங்குறதுக்கு $75 கொடுக்குறேன்னா சொல்லு, நான் $75 கொடுத்து வாங்கிட்டு போறேன், நீ இலவசமா கொடுக்குறேன்னா இலவசமா வாங்குறதுக்கு நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுன்ட்டு போக ஆரம்பிச்சிட்டாராம். இவன் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்கறான்னா வாங்க மாட்டேன்ட்டாராம், போயிட்டாராம். சொல்றாரு அந்த ஊழியக்காரர், என் மனசு கஷ்டப்பட்டுச்சு. ஏன்னா ஒரு உதவிக்கரம் நீட்டப்பட்டும் அதை ஏற்றுக்கொள்ளல பாருங்க. இதே மாதிரிதான் இலவசமா கிடைக்கும்னு சொன்னா அது எப்படிங்க இலவசமா கிடைக்கணும்? நான் ஏதாவது செய்யணும்ல. அதுதாங்க இருக்கு. நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2012-13 வரைக்கும் நான் வந்து வியாபாரம் பண்ணிக்கொண்டே ஊழியம் செய்து கொண்டே இருந்தேன். 1993ல இருந்து ஊழியத்துக்குள்ள வந்துட்டேன். ஆனால் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே ஒரு 20 வருஷம் பண்ணி அப்புறம் ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்குள்ள வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் மதுரையில் ஒரு நல்ல ஒரு அந்த பிஸ்னஸில் டாப்பாக லீடராக இருக்கக்கூடிய என்னைய பிடிக்கும். அதனால என்ன பண்ணுவார்னா நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். ஒரு நாள் அவர் என்னுடைய அண்ணனுடைய வயசு, ஏன்னா எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு, அவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி நான் பிரசங்கம் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு கேள்விப்பட்டு, நான் ஊழியம் பண்ணுறேன்ற கிறிஸ்டியன் தான்.